ஆன்மீக அன்பர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். உண்மையான ஆன்மீகத்தை தேடி செல்லும் மக்களுக்காகவே நிறைய அற்புதமான தகவல்களோட நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவுலையும் இன்னும் நிறைய முக்கியமான விஷயத்தை, முக்கியமாக இப்போ வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி பற்றி பார்க்க போகிறோம். நான் உங்கள் எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவ். இப்போ இந்த பதிவை முழுமையாக பாருங்க. ஒவ்வொரு ராசிக்கும் உரிய விநாயகரை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். எந்த விநாயகரை வழிபட்டால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை முழுமையாக பாருங்க விநாயகரின் அருளை பெறுவதற்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி வருது. இதுவே ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏழு என்றாலே வந்து கேது, கேது என்றாலே ஞானகாரகன். ஞானத்திற்கு மிகவும் நெருங்கிய சம்பந்தமுடைய ஒரு முதல் முழு முதற் கடவுள் தான் வந்து விநாயகர். விநாயகருடைய உருவகமே பார்த்தீங்கன்னா யானையின் தலை. யானையின் தலையை பற்றி நம்ம நிறைய ஏற்கனவே நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஞாபக சக்தி மிக அதிகம் கொண்டது. அதே மாதிரி ஒரு சின்ன சப்தத்தை கூட மிக கூர்மையாக கேட்கக்கூடிய காதுகள் கொண்டது. ஒரு சின்ன ஒரு குண்டூசியை கூட தரையிலேருந்து எடுக்கக்கூடிய தும்பிக்கையை கொண்டது. ஸோ இது அனைத்துமே நிரம்பிய ஒரு முழுமுதற் கடவுளாக தான் விநாயகரை வந்து நம்ம புராணங்கள் சொல்லுது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக முத்கல புராணம் அப்படின்னு ஆயிரம் வருஷத்துக்கு முந்திய ஏடுகள்ல விநாயகருடைய வடிவங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி இரண்டு விநாயகர் அதுல சொல்லப்பட்டிருக்கு. வரசித்தி விநாயகர், மகா கணபதி, உச்சிஷ்ட கணபதி, இது மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே இருக்கு. ஆனா நீங்கள் அதிகம் கேள்விப்படாத அதே முத்கல புராணத்தில் எட்டு முக்கிய விநாயகரை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த முப்பத்தி இரண்டுங்கிறத வந்து நம்ம ரொம்ப விரிவா பார்க்காம அதையும் சுருக்கி இன்னும் வந்து பெஸ்டா என்ன ஃபார்ம் ஆஃப் விநாயகரை நம்ம வந்து இந்த எட்டு விதமான விநாயகரை கும்பிட்டாலே நமக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். விநாயகர் பூஜை அன்று, அதாவது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்து விட்டு நீங்கள் வந்து முடிந்தால் அன்று வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். நீங்கள் வந்து சாயந்தரம் வரைக்கும் பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சதுர்த்தியில் காலையிலிருந்து மா மாலை வரை எதுவுமே சாப்பிடாம, ரொம்ப பசிச்சா திரவ ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பால் போன்ற விஷயங்களோ, ரொம்ப அதை விடவும் பசி தாங்க முடியாதவர்கள் வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி அந்த மாலை நேர சங்கடஹர சதுர்த்தி பூஜை முடிஞ்சதற்கு பிறகு உணவு எடுத்துக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சங்கடங்கள் இருந்தாலும் அது தீரும். அதுவும் இதனை தொடர்ந்து நீங்க வந்து ஒரு ஏழு மாதங்கள் வரை செய்துட்டு வந்தீங்கன்னா உறுதியாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வது உறுதி. இப்ப அந்த முத்கல புராணம் சொன்ன அந்த எட்டு விநாயகரை பற்றி பார்ப்போம்.
ஏகதந்தன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த ஒரே ஒரு தந்தமுடைய விநாயகர் ரூபம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பரபிரம்மத்தை குறிக்கும். இது பரபிரம்மத்தை குறிக்கும். இதனுடைய ஃபார்ம் எதற்காக இந்த வடிவம் உருவாக்கப்பட்டதுன்னா மதாசுரவதம். அதாவது மதாசுரம்னா ஈகோ. எந்த ஒரு மனிதருக்குமே வந்து ஈகோ அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு கர்வம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனைகளுக்கு அது வித்திடும். அதை கொல்லக்கூடிய விநாயகர், அது மாதிரியான குணத்தை கொல்லக்கூடிய விநாயகர் ஏகதந்தன். இவங்க வந்து கும்பராசியை சேர்ந்தவர்கள். இந்த ஏகதந்தனையும் வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை அவங்க வாழ்க்கையில உருவாக்கும். வக்ரதுண்ட கணபதி. வக்ரதுண்ட கணபதி தான் வந்து ஆஹ் இந்த எட்டு விநாயகர்கள்லேயே முதல் விநாயகராக சொல்லப்பட்டிருக்கு முத்கல புராணத்துல. இந்த வக்ரதுண்ட கணபதி அப்படிங்கிறது பிரம்மஸ்வரூபம், சிம்ம வாகனத்தை கொண்டவர். நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், சிம்ம வாகனத்தை கொண்ட இந்த விநாயகரை வந்து சிம்ம ராசிக்காரர்கள் வழிபடவும். அப்படி வழிபட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா மச்சரிய அசுரவதம். அது என்ன மச்சரிய அசுரவதம்? மச்சரியம் அப்படிங்கிறது ஒருவர் மீது நாம் கொள்ளக்கூடிய பொறாமை. ஒருத்தர் மீது வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து அவங்க மட்டும் டெவலப் ஆகுறாங்க, நம்ம டெவலப் ஆகலையே அப்படின்னு போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரியான தங்களையும் தாண்டி அந்த பொறாமை குணம் அப்படிங்கிற ஒருவருக்கு வரும் என்றால் அந்த பொறாமை நீங்குவதற்கு இந்த வக்ரதுண்ட கணபதியை வணங்கணும். அடுத்ததாக மகோதர கணபதி. இது மூன்றாவது கணபதியாக நான் சொல்றேன். மகோதர கணபதி பிரம்மனின் ஞானத்தை குறிக்கக்கூடியது. பிரம்மத்தின் ஞானத்தை அடிப்படையாக கொண்ட கணபதி ரூபம் தான் மகோதர கணபதி. இந்த மகோதர கணபதியை தனுசு ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் வழிபடவும். இவர்கள் வழிபடும் பொழுது ஏன் தனுசு அண்ட் மீனம் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த இரண்டு ராசிகளுமே குருவுக்குரியது. குரு தான் வந்து ஞானத்திற்குரியவர். ஸோ ஒரு ஞானவான்கிட்ட போயிட்டு நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் தெளிவு பெற அவர் வந்து விளக்கம் கொடுப்பாரு. அவருக்கு சந்தேகம் அப்படிங்கிறதே இருக்காது. ஸோ சந்தேகத்தை கொல்லக்கூடிய கணபதி தான் இந்த மகோதர கணபதி. அடுத்தது நான்காவதாக கஜானனன் கணபதி. அது என்ன கஜானனன் கணபதி அப்படின்னா, இந்த கணபதி வந்து யாருக்கு ரொம்ப வந்து ஒரு குழப்பங்கள் இருக்கோ அவர்களுக்கு தெளிவை கொடுக்கக்கூடியவர், பேராசையை கொல்லக்கூடியவர். ரொம்ப வந்து பேராசைப்பட்டு வாழ்க்கையில நமக்கு ஏற்கனவே நம்ம ஒரு கணபதி பார்த்தோம், பொறாமையை கொல்லக்கூடிய கணபதி. இது பேராசை. பேராசைங்கிறது நமக்கு தான் எல்லாமே கிடைக்கணும், நம்ம தான் எல்லாத்தையும் வாரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் வழிபட வேண்டிய கணபதி கஜானன் கணபதி. ஏன்னா இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு வர எல்லாமே வந்து முத்குல புராணத்துல வந்து அசுரர்களாக அவங்க சொல்லியிருக்காங்க. மச்சரிய அசுர வதம், அதே மாதிரி மதாசுர வதம், இது எல்லாமே இப்போ அசுரர்களாக இந்த குணங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வரிசையில கஜானனன் கணபதி கடகராசிக்குரியது, பேராசையை வதம் செய்யக்கூடிய கணபதி இவர். அடுத்ததாக லம்போதர கணபதி. லம்போதர கணபதி அப்படின்னாலே பிரம்ம சக்தியின் சொரூபம். பிரம்மனுக்குன்னு ஒரு படைப்பு சக்தி இருக்கும் இல்லையா, அந்த சக்தியை குறிக்கக்கூடியது, கோபத்தை கொல்லக்கூடியது. இந்த கோபம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு ரொம்ப சட்டுன்னு வரும்னு கேட்டீங்கன்னா, எண்கணித ரீதியாக செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஒன்பதாம் எண்காரர்களுக்கு. கிரகங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதற்குரிய செவ்வாய்க்குரிய கிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் இந்த லம்போதர கணபதியை வழிபடவும். இப்ப நீங்க இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிற கணபதியெல்லாம் நீங்க எங்கேயுமே தேட வேண்டாம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க டிவியை திறந்தீங்கன்னாலே ஒவ்வொரு தெருவுலையும் அந்தந்த கணபதி ரூபங்களை வச்சு அதுக்கு பேர் வச்சு அவங்க வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய கணபதி உங்கள் வீட்டை சேர்ந்த உங்க வீட்டு உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய ராசிகள்ல அமைஞ்சிருக்கலாம். அவரவர்களுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இப்ப இந்த லம்போதர கணபதி பத்தி பார்த்தோம், பிரம்ம சக்தியை பத்தி பார்ப்போம், இது கோபத்தை கொல்லக்கூடிய கணபதி. அடுத்ததாக விகட கணபதி. இவர் வந்து சூரியனுடைய அம்சம் கொண்டவர். இப்ப இந்த சூரியனுடைய அம்சம் அப்படிங்கும்போது ஆஹ் நிறைய உடல் இயக்கங்கள், குறிப்பாக ஒரு மனிதனின் உடலில் இருந்து வரக்கூடிய அந்த ஒரு விந்தணு தான் வந்து ஒரு ஒரு குழந்தையே உருவாக்குது. ஸோ ஒரு அந்த சூரிய ஆற்றல் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து அந்த உயிர் ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்திலேயே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்தந்த கடவுள் வடிவங்களாக அவங்க வந்து நம்ம கடவுளாக பார்த்தா நமக்கு வந்து அர்த்தம் புரியாது, அது ஏன் வடிவமைச்சிருக்காங்க, அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கும்போது நமக்கு வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்கிறது தெரியும். இந்த விகட கணபதி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மனிதனுடைய காம உணர்வை கொல்லக்கூடியவர். மிக அதிகப்படியான காம உணர்வுகள் இருக்கக்கூடிய மனிதருக்கு இந்த விகட கணபதி தான் துணை நிற்க வேண்டும். ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதியாக இந்த விகட கணபதியை நீங்கள் வணங்கணும். அடுத்தது ஏழாவதாக விக்னராஜ கணபதி. இந்த விக்னராஜ கணபதி விஷ்ணு பகவானை நேரடியாக குறிக்கக்கூடிய கணபதி. ஏன் வந்து எப்போதுமே வந்து ஒரு கணபதியோடைய சிலை, விநாயகருடைய சிலை எல்லா கோயில் வாசல்லையும் இருக்குன்னா, இப்ப நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அனைத்து விதமான படைப்பு சக்திக்கு காரணமான கடவுளுமே இந்த விநாயகர் ஸ்வரூபத்தில் ஐக்கியம். அதை தான் அவங்க வந்து அந்த முத்குல புராணம் அப்படிங்கிறது சொல்ல வருது. அதுல இந்த விக்னராஜ கணபதி அப்படிங்கிறது வந்து விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறது. இதுவுமே வந்து ஆஹ் அரகன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப வந்து ஒரு ரொம்ப அடுத்தவர்களை வந்து துச்சமாக நினைத்து ஒரு சில பேர் நடந்துக்குவாங்க இல்லையா, அவர்கள் வழிபட வேண்டியது. இது எல்லாமே வந்து அவ உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய குணங்களை வந்து நீங்க வந்து யோசிச்சு பார்த்து நம்ம எப்படிப்பட்டவர்களாக பேர் எடுத்திருக்கோம் இந்த சமுதாயத்தில் அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம வந்து திருத்தம் பண்ணிக்கணும், அந்த குணத்தை நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த விநாயகர் ரூபங்களை நீங்கள் வழிபடலாம். ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் வழிபடலாம். அதே போல மிதுன ராசியை சேர்ந்தவர்களும் வழிபடலாம். தும்ர வர்ண கணபதி, இது வந்து சிவனுடைய அம்சமாக சொல்லக்கூடிய கணபதியாக முத்குல புராணம் சொல்லுது. இது வந்து இதுவுமே வந்து ரொம்ப ஒரு தற்பெருமை பிடித்த மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தற்பெருமை அப்படிங்கக்கூடிய ஒரு அசுர குணத்தை வதம் செய்யக்கூடிய கணபதியாக சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. ஸோ இந்த தும்ரவர்ண கணபதி அப்படிங்கிற அந்த ரூபத்தை வழிபடும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஒரு ஒரு அடுத்தவர்களை வந்து கேவலமாகவும் தான் உயர்ந்தவனாகவும் நினைக்கக்கூடிய குணங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக மாறும். இது வந்து மகர ராசியை சேர்ந்தவர்கள் இந்த கணபதியை வழிபடலாம். இப்போ இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த தகவல்களில் நிறைய விநாயகர் ரூபங்களை பற்றி சொல்லியிருக்கேன். முடிந்தால் அதை நாங்கள் வந்து அந்த விநாயகர் ரூபங்களே இந்த காணொலி காட்சியில் காண்பிக்கிறோம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் ரூபங்களை பார்க்கும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த எட்டு முக்கிய விநாயகர் ரூபங்களுக்குள்ளார தான் வருவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய, அதுவும் குறிப்பாக கேதுவின் அம்சத்திலேயே ஏழாம் தேதியிலே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது, உயர்வானது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய விக்னங்கள் கஷ்டங்கள் நீங்கணும்னா இந்த விநாயகர் சதுர்த்தியில நம்மளுடைய கெட்ட குணங்கள் ஒழிந்து நல்ல குணங்கள் வளரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். என்னுடைய பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஒரு இலவச எண்கணித வாய்ப்பு நான் எப்போதுமே தருவேன். யாருக்கெல்லாம் உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கான்னு செக் பண்ணணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, உங்களுடைய பெயரையோ வியாபார பெயரையோ உங்களுடைய பிறந்த தேதியோட எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. குழந்தைகளுக்கு பெயர் வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுடைய பிறந்த தேதி, பெயர், பிறந்த நேரம் மூணுத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொது பலன்களாக அனுப்பிச்சி வைக்கிறேன். பொருந்திருந்தாலும் நூறு சதவீதம் பொருந்திருக்குங்கிறத சொல்லிடுவேன். அப்படி பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலைங்கிற காரணத்தை சொல்லுவேன். அப்படி பொருந்தவில்லை என்றால் மேற்கொண்டு கன்சல்டேஷன் எப்படி எடுத்துக்கணுங்கிறது அந்த பதிவில் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பணும். மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில்கள் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.